ஃபோன் கூட வீடியோ எடுக்காத, ஃபோன் எடு. ஷார்ட்ஸ் எடு, வீடியோ எடுக்காத. வீடியோ எடுக்க ஷார்ட்ஸ் எடுவா. ஷார்ட்ஸா? திருப்பி வச்சுரு. இதுவா? வீடியோலயே இது சொல்றியா?
டேய் டேய், நீ எதுக்கு வந்தங்க?
ஜூம் பண்ணு. ஒன்றும் ஜூம் பண்ண.
டேய் ஐசா எவ்வளவு எதுக்கு ஐசா அவன்? டேய், என்னம்மா செய்யறாங்க? என்ன செய்யறாங்க? என்ன நடக்கிறதுங்க தெரியுமா?
மஞ்சள் நீராட்டு விழா.
மஞ்சள் நீராட்டு நடக்கிறது.
எல்லா எண்ணெயும் விளக்கு எரிஞ்சா குழந்தை எந்த எண்ணெயில வடை போட்டு கொடுக்கணும்,
ஆகையால
குடும்பம் கட்டு போடணும்னு மிச்சம் பண்ணி வைக்கிறேன் நான்.
ஓ, நீ மிச்சம் பண்ணி வைக்கிற, நான் நம்பணும் அத.
அம்மா கையெடுத்து கும்பிடுமா, நான் வாழ்வணும், இல்லை போகிற இடத்துல மூணே நாள் வீட்டுக்கு வந்துடணும்.
ம் ஏய், என்ன வார்த்தை இது?
கையெடுத்து கும்பிடு.
மஞ்சள் நீராட்டு நடக்கிறது இங்க. விலங்க வைப்பதற்கு ஒரு ஐந்து பெண்கள் தேவைப்படுகிறது.
அப்பா அடப்பா, உங்களுக்கு என்னைக்கு தான் யமன் வருவானோ, என்னைக்கு தான் இந்த ஊர் சீருப்படுமோ, என்னைக்கு தான் உங்களுக்கு நான் நாடகம் வந்து ஆடுவனோ, அன்னைக்கு அன்னைக்கு தான் நான் நிம்மதியாக இருப்பேன். அன்னைக்கு தான் நிம்மதி. பணம் வாங்கி போகிறதுக்கு பணியில நான் கத்தி நடக்கிறேன். இவனுக்கு எதுக்கு போயிட்டு போய் கத்துக்கிறாங்க கட்ச பசங்க.
விலங்கு வைக்கணும்டா, ஒரு ஐந்து பெண்கள் தேவைப்படுகிறது.
கழுத்துல கயிறு இல்லாதவங்க ஒரு அஞ்சு பேர் ஏந்து வாங்க
ஏய், அவங்க எதுக்குங்க?
நலுங்கு வைக்கும்.
அவர்கள் யார்? கயிறு இல்லாத யார் அவங்க? யார் அவர்கள்?
முன்னாடி இந்த ஆள் இப்படி மாறிக்கிறான்.
அவங்க வரலாமா இங்க?
என்னடா பாடு என்னத்த கட்டா
யாரு யாரு கூப்பிட்டீங்க?
என்ன கட்டி கட்டிய குட்டிட்டு வந்து என்ன மேட்ச் கிடக்குறியா? சாவச்சு கிடச்சிருவேன். ஓ கேட்க ஆள் இல்லைன்னு பாக்குறியா? ஆ என்னடா பாடிக்கிறா? நல்லா மூஞ்ச பாரு, கருவிட்டு குழம்பு சட்டி ஆட்டம்.
அடுத்த வேலை சீக்கிரம் ஐந்து பெண்களை சீக்கிரம் போடாங்க போடா.
வார எல்லாம் பாடு. வாங்கம்மா வாங்கம்மா.
ஏய், அது எப்போ
அம்மா
என்ன கோலம்?
எட்டாம் நாள் அம்மா வீட்டுக்கு போறாங்க.
ஏய்
யாரடி?
தாலி தாலி அறுக்கிறதுக்கு போறாங்க. என்ன தாலி அறுக்கிறதுக்கு எட்டாம் நாள்
ரோட் சைடில் பார்த்தா ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இதை
ஏய்
என்னைக்கு கட்டிக்கிற வந்தோன்னா சிக்கி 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 சிக்குன்னு வாயில போட்டாங்க.
ஏய் உனக்கு என்னடி குறை?
ஏய், இது என்ன ஆடை இது?
இதுதான் பால் வாடை.
ஏய் பாலாட.
பால் வாடை அடிச்சா பாலா ஏ இல்லாதெல்லாம் கலரு.
ஏய் அடி முண்டா, அடி முண்டா.
பாவாடை.
ஆ வந்துக்குது பால் வாடி பால் வாடை.
ஏய் இங்க பாருடி, வா சொல்லு, வா டை
பா வா பால் வாடை.
பாவாடை.
நான் கர்மம் எடுக்க ஆ நீ ஏந்துக்க முடியாது, தையல் பிரிச்சுக்கும்.
சரி கோமலா, எழுந்துருடி, உன்னை ஒண்ணு கேட்கணும். ஏய் ஆமா, கல்யாணம் ஆகி மாமியார் வீட்டுக்கு போனியே, உன் வீட்டுக்காரர் நல்லா பாத்துக்கிறாரா உன்னை?
அந்த கதை கேட்காத கம்முனு.
ஏய் என்னடி ஆச்சியா?
அப்படியா பையனை கட்டிக்கிறேன்னா
ஏண்டியா
ஏய் ஆமா, அம்மா வீட்டுல இருந்து போகும்போது ஆரம் நெக்லஸ் கம்மல் எல்லாம் போட்டு பண்ணி ஏதோ ஒண்ணுத்துமே காணோம்.
ஏண்டியா கல்யாணத்துக்கு போடுமான கூட இல்லையா? கல்யாணத்துக்கு போட்டு
ஏறி நெருப்புல தான் பீடிக்கு நெருப்பு கேட்பாங்க.
ஏய் என்னடி ஆச்சியா?
கம்முன்னு ஆத்தா அப்பனை மறந்து அந்த பையனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி போனோம்.
என்னடி மறந்து? யார் அந்த சுரேஷா? ஐயோ அழுவாதுடி.
ஏண்டி அழுவாம சொல்லுடி.
அழாதடி அழாதடி.
ஏ நீ அழுதா எங்களுக்கு அழுக வருதுடி. ஆமாடி.
என்ன ஒரு பொம்பளையா மதிக்கல எப்படி அழகும் நீங்க.
ஏண்டி ஒரு பெண்ணோட கஷ்டம் இன்னொரு பெண்ணுக்கு தாண்டி தெரியும்.
என்னடி?
ஆமா, நம்மளுக்கு தான் தெரியும்.
ஆமா பாபு.
உக்காந்து பார்த்துட்டு போற பசங்களுக்கு என்ன தெரியும்?
சரி என்ன ஆச்சு உன் கணவர் கதை?
ஏம்மா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி அந்த என்
ஆ
ஏய் இந்த மூஞ்சிக்கா?
வீட்டுக்காரனை
ஏய்
நான்
ஏய் அவளுக்கு எத்தனை காலேஜ் பசங்க லவ் பண்றாங்க தெரியுமா?
நல்லா முக்கூட்டுல வச்ச தேங்காய் மெரிக்கிறது என்ன சொல்றாவா? லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியாந்த என் வீட்டுக்காரனை ஒரு மாசம் வச்சுக்கிட்டு நல்லா கும்பிடணும்.
ஆமாடி. ஏய் குடும்பம் நடத்தினாரு.
ஏய் குடும்பம் பண்ணா.
குடும்பம் பண்ண மொன மூக்குல கூட மூக்குத்தி இல்லையாடா பாடு.
ஏய் அடி பாவியா.
ஏய் ஒரு கணவர் அப்படியா பேசுறது?
ஆத்தா அப்பனை வெறுத்து கூட எப்படியா வலிச்சு மூட்டு கூட பிறந்த அண்ணன் தம்பிய மறந்து
ஏய்
மறந்து.
மொன மூக்குல கூட மூக்குத்தி இல்லையாடா
சரி, அவன் கூட பார்க்க மாட்டான்
ஆ
மூக்குத்தி வாங்கி கொடுறான்னு கேட்டேன் அம்மா.
அவங்க கூட பார்க்கணும் திரும்பி திரும்பி பேசிட்டு பாரு.
ஏய் அப்படின்னா ஜாய் ஆலுக்காஸ்ல உன் வீட்டுக்காரர் வாக்கு மு வாத்து மூக்குத்தி வாங்கி கொடுத்தாரோ?
மாத்து மூக்குத்தி இல்லம்மா, அது சூத்து மூக்குத்தி வாங்கி கொடுத்தாரு.
ஆஹா. ஏய் சீ,
ஏய்
வாங்கி கிளி இல்லை வாங்கி கொடுத்தாரு மூக்குத்தி.
மூணு கல்லி வச்சு கிளி வாங்கி கொடுத்தாராமே. என்ன வாங்கி கொடுத்தாரு?
வெளியே சொன்ன வைக்கும் கம்முன்னு நைட்டு படுக்கிற வரைக்கும் வாங்கி தரேன் வாங்கி தரேன்னா அவன் வாங்கி தருவான்னு அவன் கேட்டதெல்லாம் கொடுத்த
என்னடி? ஆ சொன்னா
ஏய், என்ன குத்தா?
ஏண்டி அப்படி என்னடி குத்தேன்?
ஏய், முத்தமா குத்தா? என்ன குத்தா?
என்னடி
முத்த
பொதுவா தானே
குத்தேன்?
அந்த செவட்டியாப்பா அவளை சாப்பாட்டு போயிது வெடிஞ்சது.
போயிது வெடிஞ்சது.
லிங்கிய ஓஜிர தோல் மேல போட்டுக்கின்னு மூக்குத்தி வர வாங்கின்னு வரேன்னு போனான்.
ஆ ஆ ஆ ஓ கடைக்கு.
அம்மா மணி பத்து மணி ஆச்சு.
ஆ ஆ
நான் சோறும் செய்யல குழம்பும் செய்யல.
ஓ மூக்குத்தி வர சந்தோஷத்துல
மூக்க வரைக்கும் கைவிட்டு
எதுக்கு? ஓ புது மூக்குத்தி போட போறமே கைவிட்டு.
மூக்குத்தி மாட்ட மூக்க வரைக்கும் கைவிட்டு வாசு கட்டு மேலேயே உக்காந்துக்கிறேன்.
ஆ ஆ ஆ
என் அம்மா இவன் வருவான் மூக்குத்தி அந்த மாட்டை வா.
வந்தாராண்டியா?
மணி பன்னெண்டு மணி ஆச்சு.
பன்னெண்டு ஆச்சு.
ஆச்சி
எம்மா நாலு கால பாசல்ல வர்றாண்டி அம்மாவ.
ஆ
அம்மா நாலாவது தெரு வர சொல்லி நெட்டுங்குது எனக்கு.
சொல்றேன்
என்னத்துக்கா?
என்னடி?
இது வேற நிக்குதாப்பா.
ஆ ஆ
ஏய், ஆபாசமா போடாத துணிய.
ஐயோ ஆ கோசமா இல்ல
ஏய், ஆம்பளைங்க பாக்குறாங்கடி.
பாக்கத்துக்கு தாண்டி போறது.
ஏய் சரி, அப்புறம் வந்தாரா?
எம்மா நெக்க குச்சி புட்டு வந்து மூக்குத்தி ஆடி கேட்கறேன்னு.
வந்து கேக்குறேன்
உனக்கு மூக்கு இருந்தா தானே மூக்குத்தி கேப்பன்னு.
கேப்பண்ணு.
நான் மூக்கு வரைக்கும் தான் கை விட்டு உக்காந்துக்கிறேன்னா அவனுக்கு அது எப்படி வெளியே தெரிஞ்சதுன்னு தெரியல.
ஆமா. ஆ
எம்மா நாலு காலு பாசல்ல பாஞ்சாமா என் மூக்க கொள்ளு கச்சிறது.
ஆ அடி பாவி.
ஐயோ,
இந்த பாரு
ஏய் குழியா இருக்குதுடி, அவ்வளவு ஆழமா இருக்குதுடி.
மூக்கு கச்சிட்டான். ரெண்டு குழி போல உள்ள
ஆமாண்டி, நல்லா கடிச்சு எடுத்துருக்கிறான்.
மூக்கை பிடிச்சி கடிச்சிட்டான்.
சரி, மூக்கு பிடிச்சி கடிச்சு அதுக்கப்புறம்
கம்பல் இல்லடா பாடு.
ஆ ஆமா, அம்மா விட்டு இருக்கும்போது கொப்பு காது குத்திது எங்க?
கம் கம்பல் வாங்கி இந்த காது குச்சி நம்ம கொப்பு காது. நம்ம பிறந்ததெல்லாம் நம்ம ஆத்தா வீட்டோட போச்சு. என்னைக்கு நம்ம கைத்தை குஞ்சு கொடுத்தோமோ அன்னைக்குல இருந்து நம்ம குஞ்சு தான் கொடுத்துக்கிறோம்.
ஆ குனிஞ்சு பணிவிட செய்யறேன்னு சொல்லு.
ஐயோ ஐயோ
ஐயே, குஞ்சு கொடுக்குறவனு இவ பண்ற தொழில்னு சொல்லுவியா?
செய்யறதே கிடையாது நீங்க.
ஏண்டி பெண்ணா பிறந்தா குனிஞ்சு தலை நிமிராது நடக்கணும் அப்படி சொல்லி.
ரெடி. ஆ
குஞ்சுக்கனே போனோம்.
ஆ
அப்பதான் எதிர்க்க வர மாப்பிட்டு இடிப்போம்.
எங்க? சரி சரி, கம்மல் கேட்டேன்.
கம்பளை கேட்டேன் அம்மா, இவனுக்கு இவளுக்கு காது இருந்தா தானே கம்பளை கேட்பான்னு.
ஆ கேப்பானு.
என் காதை பிடிச்சி கடிச்சிட்டு அந்த பாரு.
ஐயோ கிழிஞ்சு போயிருக்குதுடி.
காதை மட்டும் தானே கிஞ்சுது.
ஏய் ஓ நெஞ்சமும் கிழிஞ்சு போயிருக்குது.
காதை பிடிச்சி கடிச்சிட்டான். வழியில கேட்டேன் அம்மா என் கையை பிடிச்சி கடிச்சிட்டான்.
ஏய் கோபரி.
கொலுசு கொலுசு.
ஏய் வெக்கல்ல. ஏய் நீலாம் ஒரு குடும்பத்தில் பிறந்த பெண்ணு தானே?
சே எல்லாம் என் எல்லாம் என் அண்ணன் தம்பி மாதிரி என்னடா இருக்குது இதுல?
ஏய்
காசா பணமா பார்த்துட்டு போங்க நீங்க.
ஐயோ, உன் வீட்டுக்கார உன்னை உதைக்கிறதுல தப்பே கிடையாது.
ஏம்மா அவன் ஒதிக்கலன்னு தான் இது மாதிரி சுற்றி கிடக்குறேன் நான். கொலுசு வாங்கி கொலுசு வாங்கி கொடு.
ஆ கொலுசு கேட்டு
என் காலை பிடிச்சி க கடிச்சிட்டான்.
இதான் நல்லவே.
நல்ல வேலை ஒரு வீட்டு இருந்து ரெண்டு நாள் முன்னாடி வந்ததுல இருந்து ஒரே பாவாடிய கட்டி கிடக்குறனாடா, மாத்தி கட்டிக்க ஒரு பாவாடை வாங்கி கொடுறான்னு கேட்டேன்.
எதுக்குடி? என்னடி? முன்னாடி ஆமா கேட்டேன்.
கேட்டுட்டு விட்டு உக்காரில் ஓடியான்ட்டு அவன் ஓ
ஓ, இங்க வந்துட்டு அரண்மனைக்கு வந்துட்டேன். என்னடியா என்ன சொல்லு?
கடவுளே, மூக்குத்தி கேட்டதுக்கு மூக்க புடிச்சு கச்சான், கம்பளு கேட்டதுக்கு என் காதை புடிச்சு கச்சான், வழியில கேட்டதுக்கு என் கையை புடிச்சு கச்சான், கொலுசு கேட்டதுக்கு என் காலை புடிச்சு கச்சான்.
கச்சான், காத கடிச்சான், கைய கடிச்சாண்டி. ஆமா,
நான் பாவாடை கேட்டு
நீ பாவாடை கேட்டு
நான் வீட்டை உக்காந்துருந்தா அவன் எத்த புடிச்சு கச்சிருப்பான்.
இருந்தா ஏய் என்ன சொல்ற? ஏய் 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 ஏய், இங்க வாடியா மாமலா போடுற உள்ள வீட்டுக்காரர் கூப்பிடுறாரு.
சீக்கிரம் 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 நாட்டி மாட வேண்டாம். போட.
பூங்குயிலே பூங்குயிலே, எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், அழான கண்ணி பொண்ணு நானும் வாடாத ரோசா மொட்டு,
ஆளான கண்ணி பொண்ணி நானும் வடாத ரோச கண்ணி.
டேய், அது வீடியோ எடுக்குதுடா. தீ கட்சி புடுங்கறா.
பூங்குயிலே பூங்குயிலே, எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், எத்தனை நாளா நான் காத்திருந்தேன்.
ஆளான கண்ணி பொண்ணி நான் வடாத ரோச கண்ணி. ஆளான கண்ணி பொண்ணு நானும் வடாத ரோச கண்ணி.
அதுதான்
அலப்பதோ விதியடி பட்டத்து அணையோடு நீயும் பந்தயமா போட வந்தேன்.
பட்டத்து எனையோட நானும் பந்தயமா போட போறேன்.
இதெல்லாம் நீ ஏத்துதான்.
காரணமா.
ஆ மூணு ஆடுறது பத்தா பத்தா
அமைச்சரே, நாட்டியம் சிறப்பாக இருந்ததா?
இந்த நாட்டியம் எனக்கு பிடிக்கவில்லை.
அந்த வந்து ஆட்டி விட்டு போடுவோம் உங்களுக்கு மூணு
பிடிக்கவில்லையா?
பிடிக்கவே இல்லை.
பேரும்.
இதை விட சிறப்பான நாட்டியம் என்னிடம் இருக்கிறது.
இதை விட சிறப்பான நாட்டியம் யாரது?
எனக்கு ஒரு தங்கை இருக்கிறார்.
அப்படியா?
நாட்டியம் சிறப்பாக இருக்கும்.
சீக்கிரமா எழுந்து பாருங்கள், பார்க்கலாம்.
அழைத்து கொண்டு வரேன். தங்கச்சி.